So hello guys, welcome back. So இன்றைக்கி வீடியோ வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச love story part three. இதுதான் நிறைய பேர் எல்லா வீடியோலையும் என்ன vlog போட்டாலும் என்ன வீடியோ போட்டாலும் part three எப்போ போடுவீங்களா மாட்டிங்களா? பட் நான் உங்களை குறைய சொல்ல மாட்டேன். It's my mistake, நான் தான் டிலே பண்ணிட்டேன். இதை டிலே பண்ணதுக்கு பர்சனல் ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதை தாண்டி வந்துட்டு போடணும்னு நிஜமாவே அந்த ஒரு தாட் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து love story பார்ட் டூ போடும்போதே த்ரீக்கும் சேர்த்து தான் எடுத்து வச்சிருந்தோம். அது ஒரு ஃப்ளோவாக இருந்தது, கரெக்டாக பேசின மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த ஃபைல் என்ன பண்ணேன்னா, சரி டூ போட்டுட்டோமே, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தானே போட போகிறோம்னு சொல்லிட்டு எவ்ரிடே நம்ம கண்டென்ட் பண்ணுறோம் அண்ட் vlog பண்ணுறோம், ட்ராவல் பண்ணாலும் vlog பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மொபைல்லையும் மெமரி கார்ட்லேயும் வச்சுக்க முடியாது, ஏன்னா ஃபுல் ஆகிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சிருந்தேன். அந்த ஹார்ட் டிஸ்கில் வந்து ஆர்கனைஸ்டாக வைக்கல, எல்லாமே வந்துட்டு ஒரே ஃபோல்டர் உள்ள எல்லாமே இருக்கும். ஷார்ட்ஸ் இருக்கும், ரீல்ஸ் இருக்கும், vlog இருக்கும், நாங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸ் தினசரி நாங்கள் எதெல்லாம் பண்ணுறோமோ மொபைல் ஃபில் ஆகும் போதெல்லாம் எடுத்து எடுத்து சேகரித்து வச்சிருந்தோம். சரி, ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் அடுத்த பார்ட் போடலான்னு இருந்தோம். பட் என்ன ஆச்சுன்னா அது அப்படியே அதில் ச என்ன சொல்கிறது எல்லாமே அதில் சேர்த்து வச்சுட்டு எனக்கு அதில் ஃபைலே கிடைக்கல. நான் வந்துட்டு இது மொபைலில் தான் ரெக்கார்ட் பண்ணுவோம் இந்த love story, ஓகே, லைக் லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுட்டு அது கட் பண்ணி அப்படியே போட்டேன். அதுக்கு நான் ஃபைல் நேமே வைக்கல. எப்படி தேனாலும் எனக்கு கிடைக்கவே இல்லை. இவ்வளோ நாள் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. சரி இனிமேல் என்ன கிடைக்க போகுது, நம்ம ஒரு ஃப்ளோவாக அன்றைக்கி பேசணும், திருப்பி அதே ஃப்ளோவில் பேச வருமான்றதுக்காக கொஞ்சம் டிலே ஆச்சு. அண்ட் பர்சனல் ரீசன்ஸ் இருந்தது, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். இது மட்டும் ரீசன் இல்லை, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஃபைனலி வந்துட்டு இப்போ லாஸ்ட் டூ டேஸாக அந்த ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணணுன்றதுக்காக ஃபைல் மிஸ் ஆகிடக்கூடாது, நாளைக்கு ஏதாவது இஷ்யூ இருந்தால் கூட நம்ம அந்த வீடியோ அந்த வீடியோன்னு எடுக்கணும், டக்கு டக்குன்னு எடுக்கணுன்றதுக்காக எல்லாமே சேவ் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா. அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்போது ஒரு வீடியோ தனியாக மாட்டிக்கிச்சு. அந்த வீடியோ ஒரு ஃபோல்டரில் ஃபோல்டரில் ஃபோல்டர்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஏன் போட்டு வச்சிருக்கேன்னு தெரியல, இல்லைன்னா ட்ராக் பண்ணும்போது அது உள்ளே போச்சான்னு தெரியல. எனக்கு அந்த ஃபைல் கிடச்சிச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் அந்த love story part த்ரீயை நான் இப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதனால தான் நான் மட்டும் இப்போ இன்ட்ரோ பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த வீடியோ எடுத்து வச்சது தான், பட் அந்த ஃபைல் மிஸ் ஆனதுனால என்னால் போட முடியாமல் இருந்தது. I am very sorry for that. So இனிமே வந்துட்டு இந்த வீடியோலேருந்து கண்டினியூஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பட் வந்துட்டு இப்போ தினசரி நம்ம vlog போட்டுட்ருக்கோம் இல்லையா, அந்த vlog போட்டுட்டு இருக்கும்போது நடுவில் நான் வந்துட்டு அதையும் அப்லோட் பண்ணுறேன். நம்புங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி and thank you so much. And first thing, நீங்கள் love story part one part two பார்க்கல அப்படின்னா நான் மேலே கார்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், லைக் பிளேலிஸ்ட் தான் அது. அதில் வந்துட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்கும். அதை முடிச்சுட்டு இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், இல்லைனா உங்களுக்கு புரியாது. அதனால் சொல்கிறேன். அண்ட் மோரோவர் வந்துட்டு love story part one part two பார்த்துட்டிங்க, ஆல்மோஸ்ட் இது பல மாதங்கள் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி நான் டக்குன்னு சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அவளை மீட் பண்ணது, ப்ரப்போஸ் பண்ணது, யார் ப்ரப்போஸ் பண்ணா, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கெல்லாம் ஃபஸ்ட்டு போனோம், அதுக்கப்புறம் எப்படி பேசிக்கிட்டோம், எப்படி மீட் பண்ணோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் எப்படி பேரண்ட்ஸ் கிட்ட மாட்டினோம், அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேயும் சரி என் பேரண்ட்ஸ் கிட்டேயும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னெல்லாம் குட்டி குட்டி சண்டை நடந்தது, அந்த இன்பிட்வீன் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் கோ த்ரூ பண்ணோன்றதை பார்ட் ஒன் பார்ட் டூ அது ரெண்டுத்துலேயும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ பார்க்கும்போது part three பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு லைக் ஒவ்வொரு ஷேர் அண்ட் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறனால எங்களுக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும். மேலும் மேலும் வந்துட்டு நல்ல நல்ல வீடியோஸ் போடணுன்னு எங்களுக்கும் ஆசை இருக்குது. நாங்கள் அது பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்புகிறேன். இன்னும் எதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமோ அதுவும் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Hope you understand. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்படி தான் நான் வந்துட்டு அவங்க வீட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் மாட்டினது. அண்ட் வந்துட்டு நாங்கள் மீட் பண்ணிக்கினது, பேசிக்கினது, எங்கெல்லாம் எப்படிலாம் ஸ்டார்ட் ஆச்சுன்றது இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான். ஸோ எங்களுக்கு வந்து ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனையே இல்லை, எங்களுக்குள்ளே தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு ரொம்ப லெத்தாஜிக்கான கேர்லெஸ்ஸான பர்சனாக அந் இந்த சென்ஸ் லைக் காலேஜில் நம்ம படத்தில் எப்படி அந்த மாதிரி இருப்பேன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுறது, பசங்களை சுற்றுறது, கெத்து காட்டுறது, ஏதாவது கேஸ் பண்ணிக்கிறது. கேஸ் இந்த சென்ஸ் தப்பான கேஸில் சாதாரணமாக இதை முடிக்காம அதை முடிக்காம மாட்டுறது, அப்புறம் டீச்சர்ஸ் கிட்ட வந்துட்டு அவங்க என்ன சொல்றதுன்னு தெனாவட்டா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றேன்.
ரெக்கார்டு முடிக்கல அந்த மாரி.
அந்த மாதிரி குட்டி குட்டி சம்பவங்கள். ஸோ இப்படி சுத்திட்டு இருந்தேன். எனக்கு ரியாலிட்டி ஒன்றும் இல்லை. அவ வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக். அதனால எங்களுக்குள்ள வந்துட்டு அந்த அந்த பீரியடு லவ் ஆரம்பிச்சு இதெல்லாம் போச்சு, மாட்டணும், அதெல்லாம் ஓகே. இப்போ ரெண்டு ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேருக்கும் என்ன அடுத்தது, நம்ம நல்லா படிக்கணும், நல்லா இதுக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளதான் நிறைய கான்ட்ரவர்சி. அதாவது எப்படி கான்ட்ரவர்சின்ற பேர எங்களுக்குள்ளதான் நிறைய சண்டை.
கான்ட்ரோவர்சி இல்ல.
அது என்ன மாதிரி சண்டைனா ஃபன்னாவும் இருக்கும், ரொம்ப ரகடாவும் இருக்கும், இன்னொன்று ரொம்ப டாக்ஸிக்காக. அவங்க டாக்ஸிக் இந்த சென்ஸ் கெட்ட வார்த்தை பேசுறது இல்லை, லைக் வந்துட்டு ரொம்ப ஆச்சு பூச்சு பூச்சுன்னு அப்படின்னு பயங்கரமா கட்டுறது.
ஆ. அதாவது ஆனா என்ன சண்டை வந்தாலும், எது வந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கிற ஒண்ணு என்னன்னா, ஆ லவ் பண்ணாம இருந்திருந்தோம்னா நம்ம லைஃப் ஹேப்பியா அந்த மாரி ஒரு நாள் கூட நினைச்சது கிடையாது. அந்த மாரிலாம் நாங்க எங் எங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபீல் வந்தது இல்ல. எவ்ளோ சண்டை.
அவள் எல்லா லவ்லையும் வந்துட்டு சண்டை நடக்கும்போது ஒரு டைம்ல வந்துட்டு அவங்களும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, லவ் முடிச்சு கல்யாணம் பண்ணி இருந்தாலும் நடுவில் சண்டை டைம்லாம் நிறைய வெறுத்திருப்பாங்க மாத்தி மாத்தி.
ம்.
ஆனா அது போக போக சரியா இருக்கும். ஆனா எங்களுக்குள்ளே எங்களுக்கே தெரியாம ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் இருக்கிறதுனால ஒரு நாள் கூட எவ்வளவு கேவலமா கூட சண்டை போட்டிருக்கோம் நாங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி. ஆனா ஒரு நாள் ஆஹ் நான் சொல்றேன், ஆனா அவ கூட எனக்கும் வந்துட்டு வெறு அவளை நான் வெறுத்ததும் இல்லை, நான் வந்துட்டு என்னடா அது அப்படின்னு நினைச்சதில்ல, அதே மாதிரி அவளும் நினைச்சதில்ல.
ஒரு நாள் வீட்ட விட்டுலாம் போயிருக்கான் அவன் வந்துட்டு.
அதனாலதான் நாங்க இப்போ இந்த பொசிஷன்ல இருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. அதே மாரி அ யூசுவலா பாய்ஸ்க்கு பொசசிவா இருந்தா பிடிக்காதுல்ல. இப்போ நான் வந்துட்டு இன்னும் ரொம்ப பொசசிவ். பொசசிவ்னா
பொசசிவ்ன்றது ஒரு பையன் இன்னொரு பையன் பொண்ணுகிட்ட பேசுறது மட்டும் அப்படின்னு இல்லை, பொசசிவ்ன்றது எல்லா விஷயத்துலயும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பொசசிவ். நான் பொசசிவ்லாம் இல்லை, நான் வந்துட்டு டேக் டேக் it easy தான்.
ஆ.
எதனாலும் ஓகே, அவ என்ன சொன்னாலும் ஓகே தான். ஆஹ் அப்படியா தப்பு பண்ணியா ஓகே.
அதே மாரி நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். சம்டைம்ஸ் ரொம்ப எனக்கு வந்துட்டு கோவம் வந்துருச்சுன்னா பயங்கரமா பீக் ஆயிடும் எனக்கு. ஆனா அவன் நிஜமாலே இவன் இடத்துல வேற யாரா இருந்தாலும் என்ன கிவ் அப் பண்ணியிருப்பாங்க. வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் வந்துட்டு அதெல்லாம் கிடையாது.
அதே மாதிரி நீயும் தான் கிவ் அப் பண்ணியிருப்ப எனக்கு நிறைய இடத்துல.
அ எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா என்ன சொல்றது? அ எனக்கே வந்துட்டு என்ன சொல்றது? இத விட ஒரு பெஸ்ட் பார்ட்னர் எனக்கு கண்டிப்பா இருக்கவே முடியாது. இது வந்து காட்ஸ் கிஃப்ட்டா தான் நான் பார்க்குறேன் நானு எனக்கு இவன்.
அது ஆக்சுவலி அப்படி இல்லை. எப்படி நீ வந்துட்டு சொல்ற தெரியுமா, என் இடத்துல வேற யாராவது இருந்தா இவன் விட்டுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு.
இவன் இடத்துல வேற யாரு?
ஆ இவன் இடத்துல வேற யாராவது இருந்தா விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு சொல்றேன்ல, அதுக்கு ஒரு ரீசன் இருந்தது இல்ல, நான் அவ மேல இருக்கிற ஒரு விஷயம் பாண்ட். அதே மாதிரி ஏன் இவ இடத்துல வேற யாரா இருந்தா என்ன விட்டுட்டு போயிருப்பாங்களோ நான் நிறைய இடத்துல சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பாண்டிங் இருக்கிறனால தான் இவ்வளவு நாள் சஸ்டெயின் இருந்தா நான் சொல்ல வரேன், வேற எதுவும் இல்லை. ஸோ அடுத்தது
ஆமா. அதுவும் சண்டைலாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அவ்வளவுதான் இதோட உனக்கும் எனக்கும் எதுவும் இல்ல அப்படிங்கிற லெவலுக்கு
சொல்லிட்டு பத்து நிமிஷத்தை சொல்லமே I love you உம்மா.
அப்படின்னு இவன் தான் இவன் வருவான். நான் எனக்கு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆகும்.
ஏ ஆமா, இதுல நான் தான் கிரெடிட்ஸ் எடுத்துப்பேன்.
ஆனா அவன் வந்து உடனே
நான் வந்துட்டு இப்போ வரைக்குமே எனக்கு தான், நான் தான் ஃபர்ஸ்ட் டைம். நான் வந்துட்டு எப்படின்னா கோவம் இப்படி போயிடுச்சுன்னா அடுத்த செகண்டே வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி தான் டக்குன்னு இங்க வந்துடும் கோவம், போயிடும் போயிடும் போயிட்டு என்னடா பட்டு அப்படின்னு சொல்றேன் நானு.
ஆமா, இவன் டக்குன்னு வந்துட்டு ரொம்ப கூல் ஆயிடுவான். அதனால நானும் பேச ஆரம்பிச்சிருவேன். ஈகோவே கிடையாது. ஆஹ் நீ உன் மேலதான் மிஸ்டேக், அப்ப நீயே இறங்கி வா, அந்த மாதிரி எல்லாம் இவன் ஒரு
ரெண்டு பேருக்குமே ஈகோலாம் இல்லை. ஈகோ எப்படி வரும் அப்படின்னா ஒண்ணுமே வராது.
ஆக்சுவலா வந்துட்டு நாங்க சண்டையே போட மாட்டோம். சண்டைலாம் பயங்கரமா வரும். வெல் ஆஹ் காய்ச்சி பூச்சின்லாம் கத்தெல்லாம் செய்வோம், அதெல்லாம் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, மத்தவங்க மாதிரிலாம் அப்படியே வந்துட்டு இப்போ நம்ம இந்த சண்டையெல்லாம் ஏன் நாங்க ரெண்டு பேரும் நிறைய சண்டை போறோம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இப்போ இல்ல, அப்போ பயங்கரமா அந்த பீரியட்ல வந்துட்டு லவ் ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே சண்டை வரும், நிறைய டிஸ்அக்ரிமெண்ட் இருக்கும். எந்த அவளுக்கு ஏத்தப்படாது, அவளுது வந்துட்டு எனக்கு சரின்னு படாது, அந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் நிறைய விஷயத்துலயும். அது வெறும் டாக் மட்டும் இல்ல, பயங்கரமா நான் புரிஞ்சுக்க மாட்டேன். நான் ரொம்ப வந்துட்டு லெத்தாஜிக்கா இருக்கனால அதுவே பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு, நான் அன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டுட்டேன். அண்ட் வந்துட்டு இவ காலேஜுக்கு போயிட்டா. பட் சண்டை வந்துட்டு பயங்கரமா நடந்து முடிஞ்சது. பட் சரியா பேசிக்கல, பட் சால்வ் ஆயிடுச்சு. மறுநாள் என்னாச்சு, காலேஜ்ல இருந்து மெசேஜ் பண்றா. இவ திருட்டுத்தனமா காலேஜுக்கு ஃபோன் எடுத்துட்டு போனான். கிளாஸ் ரூம்ல இருந்து மெசேஜ் பண்றேன், நான் வந்துட்டு எனக்கு மொபைல் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது, பாத்ரூம்ல எதுலயே வந்து பேசலாம், இது மாதிரி வந்துட்டு எனக்கு எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும், நம்ம ஏதோ சரியாம சண்டை போட்டு இவ சொல்றேன் நானும் எனக்கும் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கான்வர்சேஷன்லாம் போயிட்டு கொஞ்ச நேரத்துலயே நான் என்ன சொன்னேன், சரி நான் தாம்பரம் கிளம்பி வரேன் நீ வா அப்படின்னு சொன்னா, நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா இவ மட்டும் தான் காலேஜ் போயிருக்கா, நான் காலேஜ் போல. நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் நம்ம பைக்ல போறோம். எனக்கு என்கிட்ட பைக்லாம் இல்லை, அப்பா பைக் தான் இருக்கும், அது எடுத்துட்டு போக முடியாது, அப்பா எடுத்துட்டு போயிட்டாரு. நான் என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு பைக்கு கேட்டா அவனும் பைக் கொடுத்தான். நான் பைக்ல கிளம்பி தாம்பரம் போயிட்டேன். அங்கேருந்து சரி தாம்பரம் எப்படி வருவான்னு சொல்லிட்டு காலேஜ் வாசல்லே போயிட்டேன். வாசல்ல இன் சென்ஸ் சாய்ராம் காலேஜ் கொஞ்சம் உள்ள வெளியே வந்துட்டு ஒரு ரைட் எடுக்கணும், அந்த இடத்துல நின்னுட்டேன். நின்று ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இவங்க மெசேஜ் பண்ணி கிளம்பி வா, ஆஃப் டே வா, ஏதாவது சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
இவ திருட்டுத்தனமா என்ன பண்ணிட்டா, கரெக்டா ஒரு மத்தியானம் போல டக்குன்னு காலேஜ்ல இருந்து பேக் மட்டும் எதுவுமே சொல்லாம, செக்யூரிட்டி அங்க எதுவுமே இல்லை, காலேஜ்ல யாருமே இல்லை,
திருட்டுத்தனமா. ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆக்சுவலா வெளில போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மதியானம் கிளம்பலாம் அவங்களுக்கு.
ஆஃப் டே கழிச்சு கிளம்பிடலாம், அவங்க பஸ் இருக்கும்.
ம் ஸோ அவங்க கூடவே அப்படியே நைஸா அப்படியே ஓடி.
இவ்வளவு நல்லா டால் இல்லை என்ன மாதிரி, அவ அழகா ஐடி கார்டை வந்து திருப்பி வச்சுட்டு அழகா கேஷுவலா அந்த ஃபைனல் பசங்க பொண்ணுங்களோட அப்படியே வெளியே வந்துட்டா. அப்படியே வந்தோடனே இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பஸ் வழியா தான் வெளியே போக முடியும். இவன் என்ன பண்ணா அப்படியே கேஷுவலா வந்தோடனே வாட்ச்மேன் எதுவும் கேட்கல, ஃபைனல் இயர்னு சொல்லிட்டு வாட்ச்மேனும் கேட்டை திறந்துட்டா. இவ்வளவு அப்படியே திருட்டுத்தனமா முழிச்சுக்கினே வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா.
வெளியே வந்து என்ன பண்ண, நீ அப்படியே நடந்து இந்த சைடு வான்னு சொல்லிட்டு வந்தோடனே அங்க நான் பைக்ல நிக்கிறேன். அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மீட் பண்றேன். அன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பைக்லயும் போறோம். அதுவும் வந்துட்டு என்ன மாதிரி பைக்னா ஆர் ஒன் ஃபைவ், அப்ப இருக்கிற ஆர் ஒன் ஃபைவ். எனக்கு அது ஓட்டி பழக்கமும் இல்ல, இதுல உட்கார முடியுமான்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு ஜோஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பைக்ல கூட்டு போற அதுவும் சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னைக்குதான் நான் அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு நான் என் சைட்ல இருந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தேன். ஒரு சில்வர் ரிங் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அதுதான் நான் அவளுக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட ஆக போகுது. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் கிஃப்டே கொடுக்குறேன். அப்போ வந்துட்டு அவ பைக்ல ஏறினா நானும் உட்கார்ந்தோம். எனக்கு ஒரே என்ன சொல்றது, இந்த த்ரீ படத்துல தனுஷ் பின்னாடி ஸ்ருதிஹாசன் உட்கார்ந்தோடனே அவனுக்கு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபீல் தான். ஆனா என்ன, இவ ஏதோ ஒரு படிக்கட்டு மேல உட்கார்ற மாதிரி இருந்தது, நான் கீழே உட்கார்ற மாதிரி இருந்தது.
ஐயோ! கேவலமா இருந்தது. எனக்கு அந்த அது பார்க்கலாம் நல்லா ஸ்டைலிஷா இருந்துச்சு. ஆனா இதுல உட்கார என்ன சொல்ல, எனக்கு ப- அ- ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது. எனக்கு பிடிக்கவே இல்லை. தயவு செஞ்சு இனிமே வந்துட்டு நம்ம பஸ் ட்ரெயின்.
அது எனக்கு மறக்க முடியாத நாள். ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு காலேஜ்ல இது மாதிரி ஒரு ஹீரோயிசம் மாதிரி பைக் எடுத்துன்னு போய் வெளியே நிப்பாட்டின்னு அவளே வர சொல்லி அவளே கட் அடிச்சுட்டு, இவ தான் ஆக்சுவலி ஹீரோயிசம் பண்ணியிருக்கா. வந்து கட் அடிச்சு வந்து என் கூட உட்காந்து வெளியே வந்துட்டு நானும் ரிங் கொடுத்துட்டேன். அவ ஹாப்பி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் நானே வாங்கி சரி இப்ப போட, அது அப்புறமா போட நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ரிங்கை வாங்கி நான் பைக்ல, இது இந்த இன்சிடென்ட் ஏன் சொல்றேன்னா, ரிங் வாங்கி பைக் ஃப்ரண்ட்ல வச்சுட்டேன். சரி நான் அப்புறமா இறங்கும் போது மாட்டிக்கோ, பாக்ஸ் கவர் அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னாச்சு, பைக் ஓட்டிட்டு போயிட்டேன். நான் டைரக்டா எங்க போனேன், ஈஏ போனோமா, ஏதோ சாப்பிட ரெஸ்டாரண்டா எங்கேயோ போனோம்.
ஐயோ தெரியல,
போய் அங்க ஏ அதான் அங்க பைக்ல போய் இறங்குறோம்.
ஏடிபி தான் போயிருப்போம்.
நாங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் இறங்குறோம். பைக் விட்டு இறங்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ப கூட எனக்கு ஞாபகம் இல்ல, இது மாதிரி ஒரு ரிங் நான் அவளுக்கு வாங்கி கொடுத்தேனே, அதை நான் பைக்ல வச்சிருக்கேன் அப்புறமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டேன். அப்புறமா போட்டுக்கோன்னு சொல்லி நானே தான் வாங்கி ஃப்ரண்ட்ல வச்சேன். பைக்ல அந்த ஒரு வைசர் என்னது அந்த இது இருக்கும்ல, அதுக்குள்ள வச்சேன். பார்த்தா அங்க போய் இறங்குறேன், திருப்பி அந்த பாக்ஸ் எடுக்க அப்புறம் பாக்ஸ் காணோம், ரிங்கும் காணோம். ஐயோ, நான் ஆசையா வாங்கினதே ஒரு கிஃப்ட், அதுலயும் வந்துட்டு இவர்கிட்ட கொடுத்து வாங்கி போட்டிருந்தா கூட தொலைஞ்சிருக்காது. வாங்கி கொடுத்து அடுத்த செகண்டே நான் போகும்போது தரேன்னு சொல்லிட்டு எதுக்காக அது பண்ணேன்னு தெரியல, பைக்ல போய் நிப்பாட்டுறேன், ரிங்கு தொலைஞ்சு போச்சு. இவருக்கு ஒரே இது ஒரு மாதிரி என்ன கத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட் கொடுத்த கிஃப்ட் இல்ல அவன் எனக்கு.
வாங்கி கொடுத்துட்டு நான் தான் நான் தான் தொலைச்சேன். பட் அவ கத்துறதுக்கு ஒரு யூஸ் இருக்கு. அவ ஆசையா அதை பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறானே சொல்லி அவ பொக்கிஷமா வச்சுக்கணும்னு நினைப்பால, அது நானே தொலைச்சிட்டேன். எனக்கு ஒரே கில்ட்டி ஆயிடுச்சு. இவ வந்து பயங்கரமா சண்டை சரியாயி நம்ம திருப்பி ஜெல் ஆகணுன்றதுக்காக தான் அந்த பைக் ரைடு, அதுல திருப்பி சண்டை போட்டு ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆச்சு, சாப்பிட்டோம். அவளை அங்க பல்லாவரத்துல டிராப் பண்ணிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ்னா அதுதான்.
ம். இப்போ வந்து என்னாச்சு, செகண்ட் இயர் படிக்கும்போது என் ஃப்ரெண்டோட நாங்க வந்துட்டு ஸ்கை வாக் போயிருந்தோம்.
நடுவில் நிறைய நடந்திருக்கும். எங்களுக்கு ரீகேப் பண்ணாதது வந்துட்டு நம்ம எடுத்து ஒரு story சொல்லணுன்றதுக்காக எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ல வேணாம்னு சொல்றது, எங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அந்த இன்சிடென்ட்டை நாங்கள் ஹாப்பியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், சரிங்களா?
ம்.
ஸோ அப்படியே செகண்ட் இயர் போச்சுன்னு நினைக்காதீங்க. எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு story எல்லாம் சொல்றதுனால எவ்ரி டே story போகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ம்.
அது உங்களுக்கும் பிடிச்சிருக்கலாம் சில பேருக்கு, அதுக்காக சொல்கிறேன்.
அப்ப என்னாச்சு, ஆக்சுவலா second year second year third year படிக்கும்போது என்னாச்சு, ஸ்கை வாக்கு என் ஃப்ரெண்டோட வந்திருந்தேன். அப்போ ஸ்கை வாக் வந்து இவங்க வீட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ன்னு இவன் சொல்லி கேள்வி கே
டென் மினிட்ஸ் தான். நான் வில்லிவாக்கம் ஏரியால தான் ஸ்டார்டிங்ல இருந்தேன். அதனால
ஸோ இவன் ஒரு வாட்டி சொல்லி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ சும்மா வந்துட்டு ஐசி பக்கத்துல தானே அப்படின்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வ- வந்தோம். ஆ- ஆனா என்ன சொல்றது, இவன் வீட்டுல உட்காந்து ஏதோ ரெக்கார்ட்லாம் எழுதிட்டு இருந்தான் போல. சும்மா சர்ப்ரைஸ் பண்ணலாம், சர்ப்ரைஸ் இல்ல, சும்மா ரோட்ல இருந்துட்டு ஹாய் சொல்லலாம் வீட்டுன்னு.
அப்பதான் பர்த்டே முடிஞ்சுதா?
ஆமா, அப்பதான் பர்த்டே முடிஞ்சது. ஸோ வந்துட்டு பர்த்டே முடிஞ்சு அஹ் விநாயகர் சதுர்த்தி அப்போ வந்து என்னாச்சு, வெளியில வந்துட்டு சும்மா வெளில வா அப்படின்னு சும்மா நான் சொன்னேன். நான் அவன் என்ன பண்ணா,
இவ எப்பவுமே வந்துட்டு சேட் பண்ணும்போதெல்லாம் இப்ப நான் வந்துட்டு வெளியே இப்படிலாம் சொல்லி என்னை இது பண்ணுவான். நான் வந்து ரெண்டு மூணு வாட்டிலாம் அப்படி நினைச்சு போய் தெரியாது.
எனக்கு தெரியாது அவன் வீடே எங்க இருக்குன்னு தெரியாது.
ஸ்டில் வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி அப்படி சொல்லும்போது டக்குன்னு போய் நான் பார்த்திருக்கேன். எங்க வந்துட போறாளோ ஒரு பதட்டம் இருக்கும்ல, என்ன இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சாலுமே திடீர்னு வீட்டுக்கு வந்திருந்தா என்ன ஏது பேசுவோம் அப்படின்னு. அதனால அன்னைக்கு சொல்லும்போது இவ எப்போ மாதிரி விளையாடுறான்னு நினைச்சு தான் நான் இருந்தேன். ஏய் நிஜமே வந்துட்டேன், இதுதானே உன் கேட்டு, இதானே இந்த கலர், எல்லாமே கரெக்ட் கரெக்டா சொல்றா, ஏரியாலாம் சொல்றான், நேம் சொல்றான்.
எப்படின்னா அவன் போட்டோஸ் அனுப்புனதை வச்சு ஓகே இந்த வீடு தான் இருக்கும்னு கெஸ் பண்ணி நானும் என் ஃப்ரெண்டு இப்படி போனோம். போனா ஆஹ் வந்துட்டு இவன் வந்து வெளியில வந்தான். வெளில வந்து பேசுறதுக்குள்ள அப்பவும் தம்பி தான் போட்டு கொடுத்துட்டாங்க வீட்டுல. வெளியில
ஆஹ் யாரோ வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்புறம் பார்த்தா இவளும் இவன் ஃப்ரெண்டும் நல்லா கேட்டாண்ட வந்துட்டு இப்படியே பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வீட்டுக்கு வந்துட்டேன் என்ன ஆச்சு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ள வர சொன்னா, அம்மா இது போல வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னா, வர சொல் வர சொல்ல சொன்னாங்க. அந்த டைம்ல அப்பா இல்ல, பாட்டியும் அம்மா வந்து வந்தாங்க. விநாயகர் சதுர்த்தி டைம் உள்ள வந்தாங்க, வந்து உட்கார்ந்தாங்க. வந்து உட்கார்ந்தோடனே அம்மா வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி பிரசாதமான்னு சொல்லி சுண்டல் கொடுத்தாங்க.
ஆமா, சுண்டலும்
அதை குடிச்சிட்டு சூப்பரா இருக்கா ஆண்டி, சூப்பர்.
நிஜமாலே செம்ம டேஸ்டா இருந்தது அந்த சுண்டல், வேற லெவல்ல இருந்துச்சு.
எனக்கு இவன் என்ன ஓவரா இது பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்ப ஒரு fun வந்தது. இப்படி நின்றுட்டு இருந்தோம்ல, அவ கூச்சமா இவ்வளவு
எனக்கு வந்து என்னன்னா உங்க பாட்டிலாம் பாட்டிலாம் கொஞ்சம் வயசானவங்கல்ல, அந்த மாதிரி எது
பாட்டிக்கு தெரியாது. பாட்டிக்கு இது போல செக்க லவ்ச்சின்னுட்டா அப்படின்னு சொல்லி மலை சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா யாரு எதெல்லாம் தெரியாது. அப்பதான் பாக்குறாங்க.
அது மட்டும் இல்லாம வயசானவங்கன்னா தப்பா நினைப்பாங்கல்ல, ஐயோ வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கு அப்படின்னு.
அவங்க ரொம்ப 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 ஓல்டு.
ஆஹ் எனக்கு என்னன்னா ஒரு பயம், எங்க தப்பா ஏதாவது சொல்லிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ அவங்க பாட்டி
ஆனா எனக்கு அவங்கள பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா இவ வந்து உட்கார்ந்ததுல இவளே ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணிட்டு சுண்டல் ஒரு ஒரு சுண்டலா சாப்பிட்டு இருந்தா ஸ்பூன்ல எடுத்து. எனக்கு அதெல்லாம் பார்த்து சிரிப்பு வந்தது. அப்ப அந்த பாட்டி, அதான் என் பாட்டி இப்படி உட்காந்துங்கன்னு இப்படியே சிரிச்சுக்கினே ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க இவள.
ஆஹ் அவங்க எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஐயோ தெரியாம வந்துட்டு அப்படியே போயிருக்கலாம், ஏன்டா நம்ம வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ இவ கூ
அப்புறம் உள்ள ரொம்ப நர்வஸா செம்ம fun.
ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நானே சொல்றேன் நானே சொல்றேன். அப்புறம் என்னாச்சுன்னா, இவ கூச்சப்படுறத பாத்து, நீ ஏம்மா இவ்வளவு கூச்சப்படுற? பாட்டி சொல்றாங்க அவகிட்ட, நீ ஏம்மா இவ்வளவு கூச்சப்படுற? நீங்க வேணா உங்க ரூம் போங்க, ரூம்ல போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெள்ளந்தியா, இல்ல அதான் ரொம்ப வெள்ளந்தியா கேஷுவலா சொன்னாங்க.
என் ஃப்ரெண்டு என்ன பாக்குறா, என்ன இவங்க
என்ன சொல்றது, தனியா போய் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக சொன்னாங்க. அது இவ ஃப்ரெண்டு கேட்டுட்டு, என்ன பாட்டி ரொம்ப மாடர்னா இருக்காங்க, ரூம்ல போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு.
ரூம்ல போய் பேசுங்க, நான் ரூமுக்கு போறீங்களா அப்படின்னு. அதுதான் அவங்க ம- மலையாளி இல்ல, அவங்க வந்து ரொம்ப கேஷுவலா அவங்க வந்து சொன்னாங்க. ஏ, நான் நானும் என் ஃப்ரெண்டு வந்துட்டு மூஞ்சி மூஞ்சி பாக்குறோம் நாங்க.
எனக்கு சிரிப்பு தாங்கல, இது என்னடா என் பாட்டி கூட்டி கொடுத்துரும் போல அப்படின்னு.
அவங்க வந்துட்டு இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோம். அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு வந்துட்டு சரி ஏதோ வந்திருக்காங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், சும்மா அவங்க பாட்டுக்கு ரொம்ப பயங்கர மாடர்ன் பார்ட்டியா தான் இருக்காங்க.
அவங்க அதுலயே ரொம்ப வாவ் அப்படின்னு ஆயிட்டா. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மும்முடி அவன் ஃப்ரெண்டும், அதாவது இவங்க வந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி டைம் தான் வந்தா.
என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் நானும் போனது அதான்.
அப்போ வந்து சாமி கும்பிட்டு சுண்டல் சாப்பிட்டு போயிட்டா.
ஆமா.
போறது போனானா இல்ல, என்ன ஆச்சு, எங்க அம்மா என்ன சொன்னாங்க, போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் மால் போறாங்க போல. அதனால வந்துட்டு ஆண்டி இது மாதிரி நாங்க மால் போறோம். ஏன்னா இவங்க வந்துட்டு எனக்கு சர்ப்ரைஸா கேக் வெட்டுறான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அது வீட்டுல வெட்டலாமா வேணாமான்னு பதட்டத்திலே வந்தனால ஜஸ்ட் வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க, மால்ல போய் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்துட்டு ஆண்டி இது மாதிரி சுதர்ஷனை வந்துட்டு மாலுக்கு அனுப்புறீங்களா, இங்க ஸ்கை வாக்கு போலாம் போலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே எங்க அம்மாவும் சரிம்மா கூட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இவ்வளவு ஃப்ரெண்டும் கிளம்புற மாதிரி இருக்கும்போது ஏய் அவ ஃப்ரெண்டு இவகிட்ட வந்துட்டு சரி நீங்க ரெண்டு பேரும் தனியா வாங்க நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. இவ அப்படியே நிக்கிறா. நான் அப்பதான் வந்துட்டு பைக் எடுத்து கிளம்புறேன். சரி இவங்க ரெண்டு பேரும் போயிருப்பாங்களே நம்ம போய்க்கலாம் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் பார்க்கும்போது வெளியே இருக்கும்போது அந்த தெரு முனையில இவ நிக்கிறா. என்னடா நீ இன்னும் போலையா அப்படின்னு. இல்ல அவ போயிட்டா, நான் சரி என்ன இருந்தாலும் நீ வரேன்னு சொல்லிட்டு அவங்க கூட வர சொன்னான்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பா பைக் எடுத்துட்டு வெளியே போறேன். அவ ஏறிட்டா. ஏறிட்டு என்னோட தெருமுனை தாண்டல தாண்ட அதே என் ஃபேமிலிக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். என் ஃபேமிலி ரொம்ப பெருசு, நிறைய மாமா ரெண்டு மூணு மாமா இருக்காங்க, அத்தை நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாது. பைக்ல பின்னாடி உட்காந்துக்கிட்டா நான் எப்படி எடுத்துட்டு பைக் ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி சர்ச் இருக்கும் எங்க தெருமுனையில, அதை தாண்டி இப்படி போறேன். என்னோட மாமா மாமி வந்துட்டு கார்ல வராங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி விசிட் பண்ணுவாங்க எங்க வீட்டுக்கு. ஸோ அவங்க வந்துட்டு அயனாவரத்துல இருந்தோ இங்க இருந்தோ லைக் இப்படின்னு வராங்க. நான் இப்படி பைக்ல போறேன். நான் பைக்ல போறதை அவங்க பாத்துட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். நானும் வந்துட்டு கண்ணாலேயோ பாய் காட்டினா நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனா நான் ரொம்ப கேஷுவலா பிஹேவ் பண்ண. பின்னாடி இருக்கிறது ஒரு பொண்ணு, என் வயசுல இருக்கிற ஒரு பொண்ணு. ஆப்வியஸ்லி அவங்க கண்டிப்பா ஜட்ஜ் பண்ணிருப்பாங்க, ஏதோ பையன் லவ்வரா இல்ல ஏன் இவன் திட்டுத்தனமா பைக்ல போறான்னு நினைச்சிருப்பாங்கன்னு தெரியும். நான் கிளம்பி போயிட்டேன், எதை பத்தி யோசிக்கல. எனக்கு இப்போ வந்துட்டு அவ கூப்பிட்டா நான் அவளை கூட ஸ்கை வாக் போயிடணும்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் எங்க மாமா மாமி போயிட்டு, நான் சுஜியை இப்ப பார்த்தேனே, அவன் என்ன ஏதோ ஒரு பொண்ணு கூட போறான், கொசுறு மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு கூட போறா, ஒல்லி குச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா சொல்றாங்க, நீ பைக்ல கூட்டு போனியா மும்முவ, நீ என்ன சொன்ன, நீ மட்டும் போறதானே சொன்ன அப்படின்னு சொன்ன பாரு. மாமாக்கெல்லாம் தெரிஞ்சது சொல்லி அப்பதான் என் ஃபேமிலிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மத்தவங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு, ஓகே பையன் யாரையோ லவ் பண்றான் அப்படின்னு. ஸோ அது ஒரு இன்சிடென்ட், செம்ம ஃபன்னான இன்சிடென்ட் அது. ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் இருந்ததுன்னா அதுல நிறைய நிறைய இன்சிடென்ட் நடக்கும், லைனா கோத்த மாதிரி. அதுதான் ஒரு fun. ஸோ இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே குட்டி குட்டி இன்சிடென்ட், எப்படிலாம் மாட்டினோம், வீட்டில் தெரிஞ்சது, ஃபேமிலிக்கெல்லாம் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ஃபேஸ் பண்ண சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு இப்படி போயிருந்தது. அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் முடிஞ்சிச்சு. காலேஜ் எவ்ரிடே எல்லா லைஃப்லையும் என்ன நடக்கும் அதுதான். காலைல காலேஜ் போவோம், அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸு, டெய்லி பேசுறது, இப்படி நார்மலாக ரொம்ப கேஷுவலாக போயிருந்தது. நாங்கள் அதிகமாக பெருசாக வெளியே மீட் பண்ணிக்கவே மாட்டோம். இப்படியே வந்துட்டு ஒரு eight months nine months one year போயிடுச்சு. அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வந்தது. லைக் அந்த சண்டை வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்க அதை சால்வ் பண்ணிக்கவே இல்லை. எங்களுக்கு அதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் மெச்சூரிட்டி எல்லாத்துலயும் வர ஆரம்பிச்சது. அந்த டைம்ல வந்துட்டு எங்களுக்குள்ள அந்த பெரிய சண்டை வந்தோடனே லைக் ஒரு பிரேக்கப் லெவலுக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு மைண்ட் ப்ரெஷர் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் லிட்டரலா காலேஜ் முடிச்சுட்டு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல சண்டை போட்டிருக்கோம். அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு பேர் இருப்பாங்க, அதுவும் தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் செம்ம பீக், சுத்தி மார்க்கெட் மாதிரி இருக்கும்.
Tamil bus stand.
நடுவுல இருந்து நான் கத்துறேன், அவன் என்ன கத்துறா. லைக் அவ எப்படி கத்துறான்னா பாயிண்ட் கரெக்டா பேசுவா அவ. நான் எனக்கு பாயிண்டே பேச தெரியாது. நான் வந்துட்டு லைக் நார்மல் ஒரு ஆஹ் என்ன சொல்ற ஒரு பையன் மாதிரி தான். எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகாது என்ன சொல்லணும்னு. நான் இஷ்டத்துக்கு வந்துட்டு எனக்கு பாயிண்ட் கிடைக்காதான் என்னென்னவோ அடிச்சு விட்டு பேசிட்டு இருக்கேன், அவளை ஹர்ட் பண்ணிட்டு இருக்கேன், அவ என்ன ஹர்ட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம், இது நமக்கு இனிமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு மனசால சொல்ல. பட் ரெண்டு பேருமே அந்த ஒரு டென்ஷன்ல அந்த ஒரு கோவத்துல ரெண்டு பேரும் சொல்லிட்டு அவ பல்லவரம் சைடு நோக்கி நடந்து போயிட்டா. நான் வந்துட்டு என் ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி நடந்து போயிட்டேன்.
Railway station.
ஆனா நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போயிட்டா, அவளும் கொஞ்சம் என்ன ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போயிருப்பா, தாண்டி போயிட்டா. இங்க இருந்து பார்த்தா லிட்டரலா எதுவுமே தெரியாது, அவ்வளவு கூட்டம் அதுல. ஓகேவா?
ஆனா எனக்கு ஆக்சுவலா எனக்கு வந்துட்டு போகவே பயங்கர சண்டை.
அப்ப என்னாச்சு,
ஆனா எனக்கு வந்து
முடிஞ்சிச்சு, அதோட எல்லாம் முடிஞ்சிச்சு, அப்படிதான் இருந்தது.
ஆனா எனக்கு வந்து திரும்ப பார்க்கணும், அவன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு இருந்தது. அது எப்படி அவன் இல்லாம இருக்க முடியும் அதனால சொல்லிட்டு ரொம்ப அழுகு.
லைக் ஹேண்ட்காக்னு ஒரு படம் இருக்கு, அது தாண்டி தாண்டி போகும்போது தான் லவ் ஜாஸ்தி ஆகும் மாதிரி தாண்டி போயிட்டோம் கொஞ்சம் தூரம்.
சரின்னு சொல்லிட்டு
திடீர்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு, ஒரு வேளை அவ வந்துட்டு இப்ப தாண்டி போனாலும் இப்ப திருப்பி வந்து நான் நான் எங்க போறேன்னு தெரியும், ரயில்வே ஸ்டேஷன் போறேன்னு தெரியும், நான் போயிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவ திருப்பியும் வந்து என்ன தேடலாம்னு நினைச்சு தேடிட்டு இருப்பாளோன்னு நினைச்சு அவ தேடிட்டு இருக்கா, லிட்டரலி அங்க தேடிட்டு இருக்கா. அப்ப நான் ரிட்டர்ன் வரேன், பார்த்தா அவ தேடிட்டு இருக்கா. ஐயோன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கிட்ட போயிட்டு பட்டு பட்டு இல்ல அப்போ என்ன பேபி சொல்லிருப்பேன் ஏதோ அப்ப என்ன செல்லமா சொல்றேன்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லிட்டு சாரிடி சாரிடின்னு சொல்றேன், அவனும் சாரின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த பஸ் ஸ்டாண்ட் நடுவுல வந்துட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணாம லைக் லைட்டா ஒரு ஷோல்டர்ல இப்படி வச்சுட்டு சாரி சாரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்றோம். அதாவது லிட்டரலா பிரிஞ்சு போயிட்டோம் பிரேக்கப்னு. இது ரொம்ப ஃபன்னா தான் இருக்கு கேட்கும். அந்த டைம்ல எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அதே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாது, பட் நான் சொல்றேன். இப்படி போயிட்டு அவ தேட ஆரம்பிச்சிட்டா, எங்க இவன் போயிருக்க மாட்டான் சண்டை போட்டு.
ஒரு ஆக்சுவலா வந்துட்டு அப்படிதான் இருந்துச்சு. அவன் வீட்டுக்கு போயிருக்கணும், நான் என் வீட்டுக்கு போயிருக்கணும். ஃபோனும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதாவது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நான் சொல்றேன், அதாவது வித்தின் செகண்ட்ஸ்ல நாங்க போயிட்டு திருப்பி வரல, இப்படி போயிட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கும்.
ஆ
நான் அங்க உட்காந்து அப்படியே அங்க டீ குடிச்சிட்டு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு அப்படியே யோசனை இருக்கும்போது அவ என்ன தேடிட்டு இருக்கா. எனக்கு தோணுச்சு இங்க அவ போகாம தேடிட்டு இருக்காளோ என்னதான் சண்டை போட்டாலும் சொல்லும் போது தான் போய் பாக்குற, அவ தேடுறா, நான் பார்த்தேன். அங்க திருப்பியும் சேர்ந்தோம். அது இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு அந்த பாண்டிங்.
ஆமா.
நம்மளால என்ன சண்டை போட்டாலும் பிரிய முடியாதுடா அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ அது வந்துட்டு
ரொம்ப டச்சிங்கான ஒரு மொமெண்ட், ரொம்ப கேவலமா இருந்தாலும்.
நான் எதுக்கு உட்காந்து தேடணும் அவனை அந்த இடத்துல? அவன் போயிட்டான், அவன் திரும்ப வருவானா என்னன்னு தெரியல. நான் பாட்டை சுத்திக்கிட்டே இருந்தேன். அவனும் வந்து பார்த்தா ரெண்டு மூணு ரவுண்டு.
ஏன்னா ஹாஃப் அன் அவர் மேலே ஆயிடுச்சு. அதுக்கு மேலேயே அவ ஏன் தேடணும், எனக்கும் ஏன் தோணணும், நான் திருப்பி போய் செக் பண்ணுமா அவ இருப்பாளா இல்ல கிளம்பி இருப்பாளா அப்படின்னு போய் பார்க்கும்போது அது அங்க ஒரு ஸ்வீட்டான ஒரு மூமெண்ட், ரொம்ப லவ்வபிளா இருந்தது.
அதுக்கப்புறமா எல்லாமே ஆக்சுவலா எல்லாமே ஸ்மூத்தா ஜாலியா தான் போயிட்டு இருந்துச்சு காலேஜ் முடியிற வரைக்கும். எனக்கு வந்துட்டு என்ன சொல்றது, எனக்கு வந்து நிறைய பிளேஸ்மெண்ட் எல்லாம்
லைட்டா ஃபியூச்சரிஸ்டிக் ஆயிட்டா. நான் எப்பவும் மாதிரி ஃபோர் இயர்ஸ் முடிக்கிற வரைக்குமே நான் ஒரு ஜாலியான பர்சன். லைஃப் பத்தி எந்த தாட்ஸும் இல்லை, எப்படி நம்ம ஜாப் போக போறோம் எதுவுமே இல்லை, எப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்தது. இவன் என் ஸ்டடீஸ்ல வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணா. நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் எதுவுமே படிக்கிறதெல்லாம் அவ தான் நைட்லாம் உட்காந்து படிப்பு எனக்கு சொல்லி கொடுத்து சில இதெல்லாம் பாஸ் பண்ணோம். சில அரியர்லாம் வச்சேன், நிறைய அரியர் வச்சேன். ஃபைனல் செமஸ்டருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நாலு அரியர் ப்ளஸ் ஃபைனல் செமஸ்டர்ல ஒரு மூணு சப்ஜெக்ட் ப்ளஸ் ஒரு ரெண்டு ப்ராக்டிக்கல் நினைக்கிறேன். மொத்தம் ஒரு பாஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒன்பது பேப்பர் இருக்கு. ஸோ அப்படி
நான் எல்லாமே ஜஸ்ட் பாஸ். நான் ஏதோ ஒன்று அப்படியே பாஸ் ஆகிட்டேன். நான் ஆக்சுவலாக வந்து இது வரைக்குமே நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த லவ் காலேஜ் முடிச்ச பிறகு தான் எங்களுக்கு ஒரு ரியாலிட்டியே ஹிட் ஆச்சு.
ஏன்னா காலேஜும் வந்துட்டு கரெக்டாக முடிக்கல. இவ முடிச்சிட்டா. இவ வந்துட்டு நல்லா படிக்கிற பொண்ணை ஆவரேஜ் ஸ்டூடெண்டா மாத்தி பாஸ் ஆக வச்சுட்டா. எப்படியோ பாஸ் ஆயிட்டா அவ அவ அவளோட டேலண்ட்னால. நான் எப்படின்னா எனக்கு ஒரு நைன் பேப்பர்ஸ் கிளியர் பண்ணோம் ஃபைனல் செமஸ்டர். எனக்கு அப்பதான் ரியாலிட்டி ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு பிளேஸ்மெண்ட் ஆயிட்டாங்க. இவளும் பிளேஸ் ஆயிட்டா. இவ எப்படி பிளேஸ் ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகல, செகண்ட் கம்பெனியில் பிளேஸ் ஆயிட்டா. ஆனா இவ பிளேஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவளும் பிளேஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரியாலிட்டி ஹிட் ஆயிடுச்சு. ஓகே, இவ மட்டும் எப்படி கஷ்டப்பட போறா லைஃப்ல, நானும் சேர்ந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணாதானே அப்படின்னு சொல்லும்போது ஓகே நம்மளும் ஜாப்லாம் போனோம்ல நம்மளும். ஏன்னா அது வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ் ஆனா கூட ஜாலியா கலாய்ச்சிட்டு எனக்கு இப்ப என்ன பிளேஸ்மெண்ட், அப்புறமா ஏதோ எங்க அப்பா வேலை ரெடியா எனக்கு எடுத்து வச்ச மாதிரி சுத்திட்டு இருந்தேன். ஸோ அப்போதான் எனக்கு வந்துட்டு அந்த அரியர் கிளியரும் பண்ணல, பிளேஸும் ஆகல, இவ பிளேஸ் ஆயிட்டா. என் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் நான் ஆப்வியஸ்லி நிறைய பேர் பிளேஸ் ஆயிட்டாங்க, சில பேருக்கு பேக்கப்லாம் இருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது எனக்கு அப்போதான் ரியாலிட்டி பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு. என்ன பண்ண போறோன்னே எனக்கு தெரியல. அரியர் வேற எனக்கு வந்துட்டு என்ன சொல்றது, அரியர் வச்சுட்டு அந்த மார்க் இல்லாம கிளியர் பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே கிளியர் பண்ணுவோம். ஸோ அரியர் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே கிளியர் பண்ணணும்னு இருக்கு. ஏன்னா எல்லாரும் படிச்சு முடிச்சு போயிடுவாங்க, நான் அரியர் வச்சுட்டு திருப்பி அந்த காலேஜ்ல போய் எழுதுறது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா ஃபைனல் செமஸ்டர் அந்த பயத்திலே வந்துட்டு இவ இவகிட்ட வந்துட்டு எப்பவுமே நான் அவ சொல்லுவா படி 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 படின்னு சொல்லிட்டே இருப்பேன். நான் படிக்கவே மாட்டேன், டிமிக்கி கொடுத்துட்டே இருப்பேன். ஆனா ஃபைனலா வந்துட்டு எனக்கே ரியாலிட்டி ஹிட் ஆனதுக்கப்புறம் இதுல நம்ம கிளியராச்சும் பண்ணோம், வேலை தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணா அந்த டைம்ல. அந்த அது அந்த ஹெல்ப் பண்ணனால என்ன ஆச்சுன்னா அட் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேப்பர் கிளியர் பண்ண ஃபைனல் செமஸ்டர்ல. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாவது அரியர் வந்துடும் பயத்தோட படிச்சேன். எழுதி முடிச்சுட்டும் எனக்கு பயம் இருந்தது. ஏதா ஏன்னா எனக்கு நான் ரொம்ப ஸ்லோ ரைட்டிங், எனக்கு வந்துட்டு நான் செதுக்குவேன் அப்படியே உட்காந்து. அதாவது நூறு மார்க்னா எழுபது மார்க் தான் எழுதுவேன், முப்பது மார்க் வாண்டடா விடுவேன். ஏன்னா என்னால் எழுத முடியாது அவ்வளோ ஃபாஸ்டா. எப்படி பாஸ் பண்ண போறேன்னு நினைச்சு இருக்கும் போது தான் ஃபைனல் செமஸ்டர்ல ஆல் கிளியர்னு வந்துச்சு. எனக்கு அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு, நம்மளும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கிளியர் பண்ணிட்டோம். ஏன்னா நான் எதிர்பார்க்கல, எல்லாமே இவளால தான் நான் அது கிளியர் பண்ணேன். காலேஜ் முடிச்சிட்டோம் ஃபைனலா.
காலேஜ் முடிச்ச பிறகுதான் ஆக்சுவலாக பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா, எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே காலேஜ் முடிச்சக்கப்புறம் தான். அப்புறம் நிறைய ஃபேஸ் பண்ணோம். நானும் என் லைஃப்ல ஃபேஸ் பண்ணேன், அவளும் அவள் லைஃப்ல ஃபேஸ் பண்ணா. என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ பண்ணி கடைசியில ஒரு விஷயத்துல இப்போ வந்து நின்றுட்டு இருக்கோம். ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு
காலேஜ் வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது லைஃபே வந்துட்டு என்ன சொல்றது, அது அது ஒரு ரொம்ப ஒரு கோல்டன் பீரியட். காலேஜ் முடிச்ச பிறகு தான் லைஃப்னா என்ன, எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது நம்ம ஒரு இடத்துல ஸ்டாக்னேட் ஆகிருக்கும் போது பயங்கர ப்ரெஷரா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த love story வந்து ஜாலியாக பார்த்துருப்பீங்க, சின்ன சின்னதாக தான் வருத்தங்கள் இருக்கும், அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. இது இந்த இந்த ஃபேஸ், இது காலேஜ் ஃபேஸ் வரைக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காலேஜ் முடிச்சிட்டோம், நானும் கிளியர் பண்ணிட்டேன், அவளும் கிளியர் பண்ணிட்டா. அவளுக்கு ஒரு ஜாப் ஆல்ரெடி கிடச்சிருக்கு, எனக்கு எந்த ஜாபும் இல்லை. ஸோ இந்த பேஸ் காலேஜ் முடிச்சு அந்த டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஒரு ஃபேஸ் இருந்தது. அந்த டைமில் தான் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம், ரொம்ப சண்டை போட்டிருக்கோம், ரொம்ப மாற்றி மாற்றி எங்களுக்குள்ளே எப்படி இந்த லைஃப் எடுத்துகிட்டு போகிறதே தெரியாமல் ஒரு மாதிரி குரூஷலாக இருந்தோம். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் தெரியல, பட் அது அழகாக உங்களுக்கு சொல்லணும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அது இன்னொரு பார்ட்டாக சொல்ல போகிறேன். அதுதான் ஃபைனல் பார்ட்டாக இருக்கும். அது கண்டிப்பாக டைம் எடுத்து தான் சொல்லணும் எனக்கு, ஏன்னா இது மாதிரி கேஷுவாக சொல்ல முடியாது. அது உங்களுக்கு ஆமாம், ஃபன்னே இல்லை, ஃபுல்லு அழுகல்ஸ் தான்.
அது ஏன்னா ஃபுல்லா ஃபன்னே இல்ல, அதுல வந்து ஃபுல்லாவே வந்துட்டு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் தான்
எல்லார் லைஃப்லயும் இருக்கிற மாதிரி தான். அப்படியே எங்களுக்கு புதுசா வந்துட்டு எங்களுக்கு தான் உலகத்திலே கஷ்டம் அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் இருக்கிறது தான். அது வந்துட்டு எங் நான் பண்ண தப்புனால தான் நான் அனுபவிச்சேன். அதே மாதிரி வந்துட்டு அவ லேர்ன் பண்ணிக்கிட்டது, அதாவது மேரேஜ் டாக் ஆரம்பிச்சு மேரேஜ் முடிகிற வரைக்கும், மேரேஜ் முடிஞ்சு இப்போ இருக்கிற வரைக்கும் நாங்க அழகா சொல்றோம். அது கொஞ்சம் டைம் கொடுங்க, டக்கு டக்குன்னு கே கேட்பீங்க தான், பட் எங்களால் டெலிவர் பண்ணா கொஞ்சம் லேட் ஆகும். அது கண்டிப்பா fun இல்லை, கொஞ்சம் அப்படியே என்னடா மாதிரி போகும். ஏன்னா அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணோம். குட்டி குட்டி விஷயங்கள் தான், பட் வந்துட்டு லைஃபுக்கு தேவையான லெசன்ஸ் லெசன்ஸ் கத்துக்கிட்டோம்.
நிறைய லைஃப் லெசன்ஸ்.
இது வரைக்கும் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். So thank you for that and support பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோல கண்டிப்பா சந்திப்போம். அது வரைக்கும் until bye from Suji and Mummu. Bye bye.
Bye.